அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை, செப்டம்பர் 6, 2025. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி பின்னிரவு 1:43 வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் அபிட்டம் இரவு 10:57 வரை, பின்பு சதயம். நாமயோகம் அதிகண்டம் காலை 11:18 வரை, பின்பு சுகர்மம். கரணம் வணிசை பின்னிரவு 1:43 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 10:57 வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை காலை 9:12 வரை கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:04. சூரிய அஸ்தமனம் மாலை 6:18. ராகு காலம் காலை 9:04 முதல் 10:34 வரை. யமகண்டம் மதியம் 1:34 முதல் 3:04 வரை. குளிகை காலம் காலை 6:04 முதல் 7:34 வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் பூரம் 2, சூரியன் பூரம் 2, சந்திரன் அவிட்டம் 2, செவ்வாய் சித்திரை 1, புதன் மகம் 4, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் ஆயில்யம் 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி உத்திரம் 2, குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், மாந்தி செவ்வாய் கன்னி, சந்திரன் மகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.